வணக்கம். எல்லா பெண்களுக்கும் இருக்கும் ஒரே ஆசை முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் இருக்க வேண்டும் என்றுதான். இதனால் மார்க்கெட்டுகளில் முடிக்கு என்று பல்வேறு ரசாயனம் கலந்த செயற்கை பொருட்கள் நிறைந்துள்ளது. மக்கள் அவற்றை வாங்கி உபயோகிக்கவும் செய்கின்றனர். ஆனால் இவை முடிக்கு அதிக சேதத்தையே ஏற்படுத்தும். உங்களுக்கு முடி நீளமாக வளர ஆசை இருந்தால் இவையெல்லாம் சாப்பிடவும். கீரை. கீரையில் vitamin A, beta carotene, folate, vitamin C மற்றும் இரும்பு சத்து என்று அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளது. இவை ஸ்கால்பை பராமரிக்கவும் முடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. கொய்யா. இது சிறந்த பழம். இது எல்லா இடங்களிலும் எளிதாக கிடைக்கக்கூடியது. இந்த பழத்தில் விட்டமின் சி நிறைந்துள்ளது. இது முடி உடைவதை மற்றும் நொறுங்குவதிலிருந்து பாதுகாக்கும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. இவற்றில் பீட்டா கரோட்டின் நிறைந்துள்ளது. நமது உடல் இந்த பீட்டா கரோட்டினை விட்டமின் ஏ ஆக மாற்றுகிறது. இந்த கிழங்கை சாப்பிடுவதன் மூலம் வறண்ட மற்றும் உலர்ந்த முடியை அழகாக்கலாம். முட்டை. முட்டையில் உள்ள பயோட்டின் என்று அழைக்கப்படும் விட்டமின் பி உள்ளது. இது முடியின் வளர்ச்சிக்கு உதவும் மற்றும் இது முடியின் உட்பகுதியை தூண்டுகிறது. பருப்பு. உடலில் உள்ள இரத்த சிவப்பு அணுக்கள் ஸ்கால்பிற்கு ஆக்சிஜனை வழங்குகிறது. பருப்புகளை போதிய அளவில் உணவில் சேர்ப்பதால் உடலில் போலிக் அமிலம் சேர்கிறது. இதனால் முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறது. நெல்லிக்காய். இந்தியாவில் அதிகம் கிடைக்கக்கூடிய மற்றும் விளையக்கூடிய பழம். இது தலையின் முடிக்கு வளர்ச்சிக்கு உதவுகிறது. பாதாம். பெரும்பாலான இந்தியர்கள் பாதாம் எண்ணெயை முடிக்கு பயன்படுத்துகின்றனர். அது மட்டுமின்றி பாதாம் சாப்பிடுவதால் உடலில் மெக்னீசியம் அளவு சேர்கிறது. இது முடியின் வளர்ச்சிக்கு உதவும். வால்நட்ஸ். வால்நட்டில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உள்ளது. இது முடி வளர நன்கு உதவும். தினமும் 2 வால்நட் சாப்பிட்டு வந்தால் முடியின் வளர்ச்சியில் வித்தியாசம் தோன்றும். கேரட். முடி வேகமாக வளரவும் முடியின் அடர்த்திக்கும் உதவுகிறது. ஆளி விதை மற்றும் சூரியகாந்தி விதை. இந்த விதைகளில் துத்தநாகம், புரதம், potassium, selenium, bio A, vitamin B, magnesium போன்ற கால்சியம்கள் உள்ளது. இவை முடியின் வளர்ச்சிக்கு உதவும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.